சமூக ஊடகத்துல இருக்கிறவங்க பலரு வைத்தியம் பண்றாங்களான்னு எங்களுக்கு தெரியல.
ஊடகம்.
ஆனா அவங்க என்னென்னமோ சொல்லிட்டு போறாங்க. மருத்துவர்கள் மத்தியிலேயே மருத்துவம் சார்ந்த இன்ஃபர்மேஷன் தேடல் இல்லைன்னு அர்த்தம். ஒரு சாப்பாடு ரிவ்யூவரோ பண்ணா ஐம்பது லட்சம் பேர் இந்தியால மட்டும் பார்ப்பாங்க. இப்ப நோபல் பிரைஸ் ஒரு வாங்கிட்டாங்கன்னா அவங்களோட லெக்சரை வந்து யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணுவாங்க. நோபல் கரோலின்ஸ்கா இன்ஸ்டிடியூட்னு சொல்ற அந்த கமிட்டி நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷத்துக்கு அப்லோட் பண்ணுவாங்க அவங்களோட பேச்சை. அவங்க விக்டர் ஆம்ப்ரோஸ் அவங்களோட பேச்சு, அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க நாற்பது வருஷத்துலங்கிறத நாற்பது நிமிஷத்துல பேசியிருப்பாங்க. இப்போ மருத்துவர் துறையில இருக்கிற மருத்துவர்கள் அதை பார்த்துருக்கணுமா இல்லையா? ஏன்னா இந்த நுண்ணணு மாற்றத்தினாலதான் முடி கொட்டுறதுல இருந்து கேன்சர் வரைக்கும் எபிஜெனட்டிக்ஸ்னு சொல்றோம். அதாவது சூழலினால் மாற்றப்படும் மரபணுக்கு பேர் எபிஜெனட்டிக்ஸ். இந்த எபிஜெனட்டிக்ஸ்க்கான மூல காரணம் மைக்ரோ ஆர்என்ஏ. இதை கண்டுபிடிச்சது ஆம்ப்ரோஸ் அண்ட் ரஃப்கின். இந்த செய்தி தான் முடி கொட்டுறதுல இருந்து heart attack, stroke, kidney failure, cancer, diabetes, B P எல்லாம். இப்போ சென்ட்ரல் மினிஸ்ட்ரி டேட்டா படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பதிமூணு லட்சம் அலோபதி டாக்டர் இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு எழுபத்தையாயிரம் டாக்டர் வராங்கன்னு வைங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம், ஒரு பதினஞ்சு பதினாலுல இருந்து பதினஞ்சு லட்சம் டாக்டராவது இப்ப இந்தியால இருக்காங்க, ரைட்டா? இப்போ விக்டர் ஆம்ப்ரோஸ் அண்ட் கேரி ரஃப்கினோட இந்த மைக்ரோ ஆர்என்ஏ ஒர்க், இந்த மைக்ரோ ஆர்என்ஏல தான் மரபணுவே மாறுதுன்னு இப்பதான் சொன்னேன். இதை மருத்துவர்கள் பார்க்கணுமா பார்க்க கூடாது?
எவ்வளவு பேர் பார்த்தாங்க டாக்டர்?
எவ்வளவு பேர் பார்த்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்கணும்.
நாலாயிரத்தி எழுநூறு பேர் பார்த்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மருத்துவர்கள் மத்தியிலேயே மருத்துவம் சார்ந்த இன்ஃபர்மேஷன் தேடல் இல்லைன்னு அர்த்தம். எல்லாருக்கும் என்ன தேடல் இருக்குன்னா, ஒரு ஃபேமஸ் டைரக்டர் என்ன யூடியூப் இன்டர்வியூ கொடுக்குறாரு, இல்லைன்னா என்ன சாப்பாடு யார் எங்க போய் சாப்பிடலாம்னு சொல்றாங்க. அதான் நான் சொன்னேன், முன்மூளை எப்பயுமே உணவு பாராட்டும், உறவு பாராட்டும், உலகம் பாராட்டும். Sugar, sex and social connection சொல்லுவோம் இந்த முன்மூளைக்கு. ஸோ அதோட நாட்டம் இருக்குமே ஒழிய, அதில் வரக்கூடிய பேர் புகழுக்கான நாட்டம் இருக்குமே ஒழிய, அறிவியல் தேடலுக்கான நாட்டம் மருத்துவர்கள் மக்கள் மத்தியில இல்லைன்னா பிரச்சனை இல்லை. மரு மக்கள் வந்து மருத்துவம் சாராத மக்கள் நூத்தி நாற்பது கோடியில பதினாலு லட்சம் பேர் தான் டாக்டர். ஆனா அந்த பதினாலு லட்சம் பேர்ல ஒரு வருஷத்துல அடுத்த இருபது வருஷத்துல மருத்துவ உலகத்தை பெரட்டி போட போற இந்த எபிஜெனட்டிக்ஸ்ல மருத்துவர்களே நாலாயிரத்தி எழுநூறு பேர் தான் உலகம் ஃபுல்லா பார்த்துருக்கான். உலகம் ஃபுல்லா ஒரு அறுபதுல இருந்து எழுபத்தஞ்சு லட்சம் டாக்டராவது இருப்பான். ஸோ ஒரு வருஷத்துலயே நாலாயிரத்தி இரநூறு பேர் தான் பார்த்துருக்கான். ஆனா ஒரு சினிமா நடிகனோ ஒரு சாப்பாடு ரிவ்யூவரோ பண்ணா ஐம்பது லட்சம் பேர் இந்தியாவில மட்டும் பார்ப்பாங்க.
டாக்டர், இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல மக்கள் என்ன செய்யணும்?
மக்கள் என்ன செய்யணும்னா உங்களோட உங்களோட குடும்ப டாக்டர் தான் நம்பணும். குடும்ப டாக்டரை நீங்க குடும்ப டாக்டர்னு உங்க எல்லாருக்குமே இருக்கணும். மருத்துவ மனை சார்ந்த மருத்துவர்கள் இருக்காங்க, மருத்துவமனை சாராத சின்ன ஃபேமிலி பிசிஷியன்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு உங்க நெய்பர்ஹுட்ல உங்க நீங்க இருக்கிற சூழல்ல இருந்து ஒரு பத்து தெருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரின் பரிசீலனை கேட்டு அவர் என்ன சொல்றார். ஏன்னா இந்தியா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன பார்க்குறோம், எல்லா குடும்பத்திலையும் ஒரு டாக்டர் இருக்காங்க. ஒரு நிச்சயதார்த்தம் நடத்தினா அந்த ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் ரிலேட்டிவ்ஸ் சொல்லுவாங்க. ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு கை நனைப்பாங்க, வில வெத்தலை பாக்கு மாத்திப்பாங்க. அந்த ஐம்பது பேர்லயே இப்ப கிட்டத்தட்ட எல்லா குடும்பத்திலையும் ஒரு டாக்டராவது இருப்பாங்க. அவங்களையாவது நாடுங்கிறோம். அந்த டாக்டர் சொல்றது கரெக்டா தப்பா, இல்லைன்னா அந்த டாக்டர் கிட்ட இந்த மாதிரி நான் சொல்றது உட்பட என்ன நீங்களும் போய் தேடி உங்க மருத்துவர்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
அதனால சமூக ஊடகத்துல வர்றதை முழுசா நம்பாம உங்கள் மருத்துவரிடம் கேட்டு
முழுசா நம்ப முடியாதுங்க. நீங்க முதல்ல அவங்க சொல்றவங்க வந்து நிஜமாவே மருத்துவர்கள் தானா, மருத்துவ செய்தி தான் சொல்றாங்களா, ஏன்னா அதுக்கு ஏதாவது ஒரு தடயம் இருக்கா, அவங்க நிஜமாவே நாலு பேருக்கு வைத்தியம் பண்றாங்களா, எங்க வைத்தியம் பண்றாங்க, பண்றாங்களா, தப்பா பண்றாங்க ரைட்டா பண்றாங்க, அப்புறம் பண்றாங்களா, அவங்க பண்றதே இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது.
பிராக்டிஸ் பண்றதுக்கு
நிறைய இந்த சமூக ஊடகத்துல இருக்கிறவங்க பலரு வைத்தியம் பண்றாங்களான்னு எங்களுக்கு தெரியல.
ஊடகம்
ஆனா அவங்க என்னென்னவோ சொல்லிட்டு போறாங்க, என்னென்னவோ சொல்லிட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம உட்காந்துக்கிட்டு கிளினிக்ல வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கும் எங்க எவ்வளவுதான் டைம் கொடுக்க முடியும்? எட்டு நிமிஷம் கொடுக்கலாம், பத்து நிமிஷம் கொடுக்கலாம், பன்னெண்டு நிமிஷம் கொடுக்கலாம். அதுக்கு மேல எப்படி ஒரு பேஷண்ட் கொடுக்க முடியும்?
அவங்க இதை பார்த்துட்டு பல கேள்விகளுடன் உங்ககிட்ட வராங்க.
ஆமா, கட்டாயம் வருவாங்க. ஏன்னா நாம எண்ணெய் வீடியோ போட்டோம், எண்ணெயை பத்தி நீங்க இன்டர்நெட்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு எண்ணெயை பத்தி ஸ்மோக்கிங் பாயிண்ட்னு வருமே ஒழிய மெல்டிங் பாயிண்ட்டுங்கிற வார்த்தையே வராது. ஆனா நீங்க நேரா போயிட்டு இப்ப நேரா நம்ம அண்ணா சென்டினரி லைப்ரரி போங்க, என்சைக்ளோபீடியா ஆஃப் நியூட்ரிஷன் எடுங்க, இல்லைன்னா ஆயில் அண்ட் ஃபேட்னு ஒரு காம்பெண்டியம் இருக்கும் எடுங்க. மெல்டிங் பாயிண்ட்ங்கிற வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் அவன் பயன்படுத்திருக்க மாட்டான் புஸ்தகத்தில். அப்போ மக்களுக்கு வந்து எப்பயுமே வந்துங்க சிகரெட் பிடிச்ச காலம், சிகரெட் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு கண்டுபிடிச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலங்க. ஆனா மக்களுக்கு வந்து நிஜமாவே சிகரெட் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு தெரிஞ்சது ரெண்டாயிரம், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஏன் ஐம்பது வருஷம் ஆச்சுன்னா, நடுவுல ஏகப்பட்ட குழப்பங்கள், சமூக சமூக மீடியாலாம் இல்லாதப்ப, சமூக வலைத்தளம் இல்லாதப்பயே டிஸ்இன்ஃபர்மேஷனை ஈஸியா பரப்ப முடியும். மெடிக்கல் இன்ஃபர்மேஷனுங்கிற போர்வையில மருத்துவம் சாராத இன்ஃபர்மேஷனை ஈஸியா போய் கொண்டு போய் சேர்த்த முடியும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.